இன்னல்லாஹ லா யக்பலு மினல் அமலி இல்லா மா கான லஹு ஹாலிஸன் வபுதுகிய பிஹி வஜ்ஹுஹு. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அமல்களை ஏற்றுக்கொள்வதில்லை, அந்த அமல்கள் எல்லாம் ஹாலிஸாக அல்லாஹ்வுக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி எந்த அமல்கள் செய்யப்படுகின்றனவோ அவைகளைத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஏற்றுக்கொள்வான் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதேபோல் இன்னிடத்திலே சொல்கிறார்கள், தூபா லில் முஹ்லிஸீன் உலாயிக மசாஹிபித் துஜா ததஜல்ல அன்ஹும் குல்லு ஃபித்னத்தின் தல்மா. நல்லவர்களுக்கு, முஹ்லிஸீன்களுக்கு சுபசோதனம் உண்டாகட்டும், அவர்கள்தான் இந்த இருளிலே இருக்கக்கூடியவைகளுக்கு வெளிச்சமாக விளக்காக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கொண்டு தான் இந்த ஃபித்னா என்று சொல்லக்கூடிய இருள் நிறைந்த குழப்பங்கள் இருக்கின்றனவே, அந்த குழப்பங்கள் எல்லாம் வெளியாகி விடுகிறது, அகன்று விடுகிறது என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.